சகித்துக் கொண்டு தான் கூட்டணியில் இயங்குகிறோம்: thirumavalavan பரபரப்பு பேட்டி. பெண் டாக்டர் கொலை வழக்கை சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து விசாரிப்பது ஆறுதலை தருகிறது என we. C. க. தலைவர் thirumavalavan தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய we. C. க. தலைவர் thirumavalavan, 100% கூட்டணியுடன் உடன்பட்டு இயங்க முடியாது. அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் பல தொல்லை தருகிறார்கள். நாங்கள் ஒத்துழைப்பது என்பது கூட்டணியின் நலனுக்காக அல்ல. நேசம் மற்றும் மக்களின் நலனுக்காக இணைந்து செயல்படுகிறோம். சகித்துக் கொண்டு தான் கூட்டணியில் இயங்குகிறோம். பா. ஜ. கூட்டணியில் இருந்த போது அந்த கட்சியை சந்தோஷப்படுத்த இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக முத்திரை குத்தி வேட்டையாடியவர்கள் தி. மு. க. தலைவர் கருணாநிதி. புகழின் உச்சத்தில் இருக்கிற போதே மக்கள் தொண்டு செய்ய தன் கலைத்துறை பணிகளை ஒதுக்கி வைத்துள்ளார் விஜய். அவரை மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அவரை வாழ்த்துகிறேன். மக்கள் தொண்டு செய்வதற்காக தனது கலைத்துறை பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு வருகிறார். திரைத்துறையில் அவரது செல்வாக்கு இன்னும் நீள்கிறது. இன்னும் பல ஆண்டுகள் அவரால் சினிமாவில் மிளிர முடியும் என்றார்.